வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசே தமிழருக்கு நீதி வேண்டும். தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் சிறீதரன் எம்பி வலியுறுத்தல். தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க நாம் ஒன்றிணைய வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. இளைய சமுதாயத்தை மாற்றியமைக்க பெற்றோர்கள் விழிக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வலியுறுத்தல். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கும் உக்ரைன், ட்ரம்ப் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு நீதியை வழங்க இந்த அரசு முன்வர வேண்டும் என தமிழ் மக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அகற்றக் கோரி நேற்று நடைபெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பாரம்பரியமாக பூர்வீகமாக தாங்கள் பிறந்து வளர்ந்து ஆண்ட தங்களுடைய நிலத்தை மதத்தின் பேரால் சிங்கள பௌத்தம் ஆக்கிரமித்திருப்பது தமிழர்களை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக இந்த தையிட்டி கிராமத்திலே வாழ்ந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என குறிப்பிட்டு அந்த பகுதிக்குள் மக்களை போக விடாமல் தடுத்து வைத்துக்கொண்டு இந்த பகுதியிலே ரகசியமாக, அதிலும் தொற்று நோய் கொரோனா உருவாக்கப்பட்ட காலத்திலே இராணுவ தளபதியினுடைய தலைமையில் இராணுவத்தினரை வைத்து இந்த விகாரையை தமிழ் மக்களுடைய காணியிலே அமைத்திருப்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாகும். அதனால்தான் சட்டம் என்பது இந்த நாட்டிலே நீதியானதாக சமமானதாக இருந்தால் அது எல்லோருக்கும் உரியதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக டம்புள்ளையில் இருந்த காளி கோயில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஆலயத்தை அது சட்டத்துக்கு புறம்பானது என கூறி பௌத்த விக்குமாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இரவோடு இரவாக இடித்தளிக்கலாம் என்றால், யுத்தத்துக்கு பிற்பாடு கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள், ஒரு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்குள் கட்டப்பட்ட இந்த விகாரையை ஏன் சட்டத்தின் பிரகாரம் இடிக்க முடியாது என்ற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுதும் அதைத்தான் கேட்கிறோம். ஏனென்றால் இது தமிழர்களுடைய காணி, அவருடைய சொந்த நிலம், அவர்கள் வாழுகின்ற நிலம். இங்கே விகாரைக்கென ஒதுக்கப்பட்ட அல்லது விகாரை இருந்த நிலத்திலே விகாரையை கட்டியிருந்தால் யாரும் அதை பற்றி கேட்கப் போவதில்லை. இந்த இடம் எங்களுடைய பூர்வீக நிலம். இந்த விகாரையை மையப்படுத்தி இதனை சுற்றி இப்பொழுது 14 ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை, ஏக்கர் காணிகளை, 14 ஏக்கர் காணிகளை மீண்டும் கபலீகரம் செய்ய பறிக்க முயற்சிப்பது மிகப்பெரிய அராஜகம். ஆகவே இந்த அராஜகங்களுக்கு எதிராகத்தான் இன்று மக்கள் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒன்று திரண்டு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நீண்ட காலமாக பல பேருடைய முயற்சியினாலும் மக்களுடைய வேண்டுகோளுக்கிணங்கவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் இன்னும் இது விரிவடைய வேண்டும். அரசாங்கம் இதனை சரியான முறையில் அணுக வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற அரசு நடுநிலையோடு இருக்கிறது, சிஸ்டம் சேஞ்சை உருவாக்குகிறது, மாற்றத்தை பற்றி சிந்திக்கிறது என்றால் இந்த மக்களுடைய காணியை உடன் விடுவிக்க வேண்டும். அவருக்கு விடுவித்து உறுதிமொழியை சொல்ல வேண்டும். இழுப்பு அல்லது இழுப்பு சாய்ப்பாக தாங்கள் ஏற்ற இறக்கமாக கதைப்பதை நிறுத்தி நீதியை வழங்குவதற்கு தயாராக வேண்டும். கொழும்பிலே கூட பல விகாரைகள் இரவோடு இரவாக இடிக்கப்பட்டிருக்கின்றன, தேவைகள் பொறுத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் தமிழர்களுடைய பல இடங்களில் கோயில்கள் சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருந்தாலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தாண்டி இங்கே தமிழருடைய நிலத்தை பறித்திருப்பது மிகவும் அடாத்தானதும் அபாயகரமானதும். ஆகவே நாங்கள் மீண்டும் அரசிடம் சர்வதேச சமூகத்திடமும் வைக்கிற கோரிக்கை இது தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சியில இரணமடு கனகாம்பி அம்மன் கோயிலுக்கு முன்னால் இன்னொரு விகாரை பிரமாண்டமாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதனை விட நிலாவளி என்கிற திருவண்ணாமலையிலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு பிரதேச செயலாளர் பிரிவிலே 31 விகாரைகள் கட்டப்படுகிறது. இவையெல்லாம் தமிழர் நிலங்களை பறிப்பதற்காக செய்யப்படுகின்ற மிகப்பெரிய முயற்சிகள். இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியினுடைய கட்டம் இன்று மக்களுடைய இந்த திரட்சி இது தொடரும். அரசாங்கம் இதற்கான நீதியை, நியாயமான முடிவை முன்வர வேண்டும். வழங்க தவறினால் அது இன்னும் ஒரு விளைவையும் அல்லது இந்த நாட்டிலே நீதியற்ற சிங்கள அரசினுடைய முகத்தை இன்னும் துலாம்பரமாக காட்டும். நாங்கள் நீதியான அரசாக இந்த அரசு இருக்கும் என்றால் நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
உலகில் காலநிலை பிரச்சினைகள் வறியவர்கள் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரிடம் கதவுகளை தட்டி கொண்டிருப்பதாகவும் தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற உலக உச்சி மாநாட்டில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதார அபிவிருத்தி, புத்தாக்கம் மற்றும் அரசு நிர்வாக மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கையின் நோக்கு என்ற தலைப்பில் உரையாற்றினார். இந்த உரையில் நிலையான அபிவிருத்தி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. மானிட வர்க்கம் தொடர்பான முக்கியமான துறைகளில் எதிர்கால உத்திகள் மற்றும் திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த மாநாடு உந்து சக்தியாக அமையும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி உலக அளவில் சவால்களுக்கு முகம் கொடுக்க உலகளாவிய கூட்டு செயற்பாடும் அவசியம் என வலியுறுத்தினார். சமூக நீதி மற்றும் சட்டத்தின் ஆட்சியானது தார்மீக தேசம் ஒன்றை போன்றே வளமிக்க உலகம் ஒன்றிற்கு மிகவும் முக்கியமானதாக அமைகின்றது எனவும் உடன்படிக்கைகளையும் சட்டங்களையும் முறை சார்ந்த வகையில் அமலாக்குவதும் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு உறுதி நிலையற்ற சமுதாயத்திற்கு முறைப்படி ஒத்துழைப்பினை வழங்குவதும் உத்தியோகர்களின் பொறுப்புக்கூறல்களை உறுதி செய்வதற்காக சுதந்திர ஊடகங்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். டிஜிட்டல் அணுகல் உரிமைகள், சுற்றாடல் உரிமைகள் உள்ளடங்கலாக 1948ஆம் ஆண்டு மனித உரிமைகள் நிகழ்ச்சி நிரலில் புதுப்பிக்கப்பட்ட உலகளாவிய பிரகடனத்தின் அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டார். உலகளாவிய நிதியளிப்பு நிபந்தனைகள் அதிகரிக்கின்றமை, எதிர்காலத்தில் செலுத்தப்படவுள்ள பெருந்தொகையான கடனை செலுத்துதல் மற்றும் இறையாண்மை கடன் நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நிகழ்கால சர்வதேச நீதி கட்டமைப்பு பலமான வகையில் தயாராகியமையால் உலகளாவிய நோக்கு மிகவும் சிக்கலானதாக மாறியுள்ளது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நவீன உலகத்திற்கு நியாயமான வகையில் சீராக்கிக் கொள்ளக்கூடிய நிதிசார் சீர்திருத்தங்களில் மாற்றமடைவது மிகவும் முக்கியமான விடயமாக அமைகின்றது என்பதையும் சுட்டிக்காட்டினார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்புகளை நடத்தி மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளையும் அவர்களது குறைபாடுகளையும் கேட்டறிந்து கொண்டார். குறிப்பாக வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், பாரதிபுரம், மூங்கிலாறு, வெள்ளப்பாறு ஆகிய பகுதிகளிலே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு மக்கள் குறைகள் சந்திப்புகளை நடத்தியுள்ளார். அந்த வகையில் வள்ளுவர்புரம் பகுதியில் கடந்த 2009ஆம் ஆண்டிற்கு முன்னர் அப்பகுதியில் சந்தையாக பயன்படுத்தி வந்த கட்டட தொகுதியை விசுவமடு கூட்டுறவு பகுதியினர் அபகரித்து வைத்துள்ளதாக இதன்போது அப்பகுதி மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதுடன் இவ்வாறு சந்தை கட்டடம் அபகரிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் தமது உள்ளூர் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதில் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்போது பாடசாலைகளுக்கான தேவைகள், பாடசாலை மைதான சீரமைப்பு, கமநல வங்கியால் வழங்கப்படும் 10,000 ரூபாய் விவசாய கடனை அதிகரித்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளும் மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் முன்வைக்கப்பட்டன. அத்தோடு இளங்கோபுரம் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் குறைகள் சந்திப்பில் மிக முக்கியமாக இளங்கோபுரம் கிராமத்தை தனி கிராம அலுவலர் பிரிவாக்குதல், வனவள திணைக்களத்தின் பிடியில் உள்ள காணிகளை விடுவித்தல், யானை வேலி அமைத்தல், நஞ்சுண்டான் குளத்தினை சீரமைத்தல், கிராமத்தின் நடுவேயுள்ள கட்டிடத்தை துப்புரவு செய்தல், பொதுநோக்கு மண்டபம் அமைத்தல் உள்ளிட்ட விடயங்கள் மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டன. அதேவேளை பாரதிபுரம் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் குறைகள் சந்திப்பில் பாரதிபுரம் கிராமத்தில் உள்ள 350க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயன்படுத்தும் பாரதிபுரத்தையும் மாணிக்கபுரத்தையும் இணைக்கும் சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரமான மஞ்சள் பால வீதியையும் மஞ்சள் பாலத்தையும் சீரமைத்தல் உள்ளிட்ட விடயங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் மக்களின் குறைபாடுகளையும் பிரச்சினைகளையும் கேட்டறிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கிராம மக்களிடம் மகஜர்களையும் பெற்றுக்கொண்டதுடன் மக்களால் முன்வைக்கப்பட்ட பிரச்சினைகள் குறைபாடுகள் தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துவதாகவும் உறுதியளித்தார்.
இன்றைய பிள்ளைகள் கஷ்டம் தெரியாமல் பெற்றோர் வளர்க்கின்றனர். அதனால் தான் இன்றைய இளைய சமூகம் சுற்றியிருப்பவர்கள் கஷ்டப்படுவதை கண்டும் காணாமலும் இருக்கின்றது. ஏனையோருக்கு உதவிகளை செய்வதற்கு முன்வராமல் இருக்கின்றது. இந்த நிலைமைகளை மாற்றுவதற்கு இவ்வாறான கல்விக்கூடங்கள் அவசியம் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார்.
நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது கூடுதலாக விளையாடிதான் கூடுதலாக ஈடுபடுவது. பழைய பாடசாலை முடிந்தால் விளையாடுவோம். ஆனால் இன்று கூடுதலாக அல்லது தோட்டம் என்று கூடுதலாக டியூஷன் கிளாஸ் தான் கூடுதலாக இரவு பகலாக நடக்குது. இரவு பகலாக சில வழி இந்த ரோட்டு கேகேஎஸ் ரோட்டால போயிடாது. சில வழியில் அந்த சில டியூட்டர் இருக்கிற போனால் கன நேரம் தாமதமாக நிற்க வேண்டியிருக்கும் கூடுதலாக. மற்றது நாங்கள் முந்தி நடந்துதான் போனாங்க, பாடசாலைகளுக்கு நடந்துதான் போனாங்க. ஆனால் இப்போ பெற்றோர்கள் தான் கூடுதலாக நிற்பார்கள், ரோட்டில் நிற்கிறார்கள் கூடுதலாக அப்படித்தான். அதாலே எங்க அந்த ஒரு கஷ்டத்தை உணராதவர்களாக தான் நாங்கள் அந்த பிள்ளைகளை உருவாக்கணும். கஷ்டத்தை உணராதவர்களாக. ஆகவே தான் இந்த மற்றவர்களுடைய கஷ்டம் தெரிவதும் இல்லை, அவர்களுக்கு உதவி செய்ய மனவரும் இல்லை. நாங்கள் அந்த உதவியான சிந்தனையெல்லாம் இருக்கிறோம். நான் முதலாக 91ஆம் ஆண்டு முதல் உதவி அரசாங்க அதிபராக நெடுந்தீவுக்கு தான் எனக்கு கிடைத்த 91ஆம் ஆண்டு. அவர் மிக கஷ்டமான காலம். அப்போ அளவெட்டியில இருந்து சைக்கிள் துவிச்சக்கர வண்டிலாம் போகிறது, புரியட்டுமானுக்கு போய் அங்கிருந்து குமுதினி படம் எடுத்து போகிறது. அப்போ போகிறது. அப்புறம் அங்கே போனால் பிறகு இங்கே திருப்பி வர வரைக்கும் உயிரோடு இருக்கிறனோடே தெரியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு தொலைத்தொடர்பு வசதி ஒன்றுமே இல்லை அந்த நேரம். ஆனால் இப்பொழுது எல்லா வசதியும் இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து பக்கத்து இடத்திற்கு மாற்றுறது கூட எங்களுக்கு நாங்கள் போக முடியாதவர்களாக இருக்கிறோம்.
முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் உருவச்சிலை திறப்பும் அமிர்தலிங்கம் மங்கையர்க்கரசின் நினைவில்லம் அங்குரார்ப்பண நிகழ்வும் இன்று மூளாயில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அமிர்தலிங்க நினைவு அறக்கட்டளையில் ஏற்பாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். அத்துடன் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எம்.ஏ. sumanthiran, வடமாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam உட்பட அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வரவேற்புரையினர் அன்னாரது புதல்வர் டாக்டர் அமிர்தலிங்கம் பகீர்தரன் நிகழ்த்தினார். அமிர்தலிங்கம் அவரது வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அன்னாரது உருவ சிலையினை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் திறந்து வைத்தார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்க உக்ரைன் தயாராக இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடனான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் இந்த கருத்தை வெளியிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக உக்ரைன் அதிபருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரும் நாட்களில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து கலந்துரையாட எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சந்திப்பு சவுதி அரேபியாவில் நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.